கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா 60:20. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் துக்கமான நாட்கள், கண்ணீரான நாட்கள், உபத்திரவத்தின் நாட்கள், போராட்டத்தின் நாட்கள் இவையெல்லாம் முடிஞ்சு போக போகுது. கர்த்தர் இன்றைக்கி அதான் வாக்குத்தத்தமாக கொடுக்குறார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் தான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தரே இனி உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். ஆமேன். உன்னை சூழ்ந்திருக்கிற இருள் எல்லாம் அகன்று போகிறது. இன்றைக்கி வெளிச்சம் தேவனுடைய சமூகத்திலேருந்து பிரகாசிக்கப்பட போகுது. அந்த பிரகாசமாகப்பட்டது உன் வாழ்க்கையில் இருக்க இருளை மாற்றப் போகுது. ஹல்லேலூயா. அப்போ பாருங்கள், நீங்கள் கலங்கி நின்ற காரியத்தில் ஆண்டவருடைய கரம் நீட்டப்படும் போது அது பிரகாசிக்கும். அதாவது தடை விலகும். அவருடைய கரம் நீட்டப்பட்டதினாலே உனக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருள்களும் எல்லா தடைகளும் இந்த நாளில் கர்த்தர் எடுத்து போடுகிறதுனாலே உன்னுடைய துக்க நாட்கள் இன்றோடு முடிந்து போனது. ஹல்லேலூயா. இந்த நாளிலிருந்து தேவன் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கணும். கர்த்தர் கொடுக்குற வார்த்தையை இந்த நாளில் தியானம் பண்ணி முறையிடணும். ஆண்டவரே என்று சொன்னபடியே என்னுடைய துக்கமான நாட்கள், என் கண்ணீரின் நாட்கள், என்னுடைய உபத்திரவத்தின் நாட்கள், என்னுடைய பாடுகளின் நாட்கள், என்னுடைய எல்லா அங்கலாய்ப்பின் நாட்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டதுக்காக நன்றி ராஜா. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு நீங்கள் வெளிச்சமாக இருங்க, நீங்கள் உங்களுடைய பிரகாசத்தையும் பிரசன்னத்தையும் என் மேல் வீச செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி முறையிடுங்க. இந்த நாளில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். அவர் நித்திய வெளிச்சமாக இருக்கும் பொழுது குறைவுகளெல்லாம் நிறைவாகும். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.